ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோவில் ஸ்னோ ஸ்ட்ரோம் பார்த்தோம். இந்த வீடியோவில் சில்வர் ஸ்ட்ரோமில் உள்ள அட்வென்ச்சர் கேம்ஸு, வாட்டர் கேம்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா கேரளாவில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் எதில் போனோம்னா நாங்கள் அந்த ட்ரெயினில் போனோம். நீங்களும் இந்த சில்வர் ஸ்ட்ரோம் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெயினில் போங்க. ஏன்னா இந்த ட்ரெயினில் போகையில் உங்களுக்கு எந்தெந்த அட்வென்ச்சர் கேம்ஸ் எங்கே இருக்குது, எந்தெந்த வாட்டர் ஸ்லைடிங்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு நமக்கு வந்து இதில் ஓவர் வியூவாக காட்டுறாங்க. எல்லாமே இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் குட்டி குட்டி ஸ்டால்ஸாக உள்ளே இருக்குது. நமக்கு வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்ருக்கிறது தான் என்னென்னா அடல்ட்டுக்கான வாட்டர் ஸ்லைடிங்ஸ். இதில் வந்து நிறைய வெரைட்டியில் வச்சுருக்குறாங்க. ரொம்ப ஹைட்லேருந்து உண்மைக்குமே ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய கர்வ்ஸ்லலாம் இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் என்னென்னா கிட்ஸுக்கான வாட்டர் ஸ்லைடிங். இது நல்ல கலர்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. கிட்ஸுக்கே ஒரு ரெண்டு மூணு வாட்டர் ஸ்லைடிங்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபவுண்டைன்லேருந்து அந்த வாட்டர் வர்ற மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் எங்கே போனோம்னா பெடல் போட்டிங் போனோம். சான்குட்டியும் டேடியும் பெடல் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பெடல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக நாங்கள் எங்கே போனோம்னா நாங்கள் வந்து கிட்ஸ் வாட்டர் ஸ்லைடிங் போனோம். அவனும் அவன் டேடியும் சூப்பராக ஸ்லைட் பண்ணி விளாண்டாங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பையனும் என் பையன் நின்னாலே அந்த தண்ணி வந்து முட்டுக்கு தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே வந்து ஹாரர் ஹவுஸ்லாம் இருந்துச்சு, இங்கே நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளேயே வந்து நாங்கள் ரெண்டு மூணு கிளிக்ஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். அதில் ஃபோட்டோ ஷூட்டுக்காக ஃபோட்டோ பாயிண்ட்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. இந்த ட்ராகனு, அதுக்கடுத்து இந்த ஸ்மைலி, இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளேயே ஒரு ரெசார்ட் புக் பண்ணியிருந்தோம். அந்த ரெசார்ட்டோட வியூஸ் தான் இது. உள்ளேயே ரூமெல்லாம் இருக்குது, நல்லா இருந்துச்சு ரூம்ஸ் எல்லாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க SJ's lifestyle சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.